வணக்கம். Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchenல இன்றைக்கி நான் இட்லி மிளகாய் பொடிக்கு என்ன மெஷர்மெண்ட் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஓரலாக சொல்லிடுறேன். நம்ம எந்த கப்பு எடுத்துக்கிறோமோ அதால தான் நான் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த மாரி ஏனமோ வேணாமோ ஒரு சின்ன கப்போ எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இதில் தான் இட்லி மிளகா அப்படி வீடியோ போட்டிருந்தேன். இந்த மெஷர்மெண்ட்டு தான் நான் எடுத்துட்டேன். இதில் 3 இது வந்து மிளகா வத்தல் எடுத்துட்டேன். ஒரு கப்பு நீட்டு மிளகா வத்தல் கும்பாரமா, ஒரு கப்பு குண்டு மிளகா வத்தல், ஒரு கப்பு வந்து காஷ்மீரி சில்லி எடுத்துட்டேன். எல்லாத்தையும் காம்பை கிள்ளிட்டேன். அதுக்கப்புறமா இதில் அந்த ஏனத்தில் ஒரு அரை அளவுக்கு கடலைப்பருப்பு, அரை அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்துட்டேன். புளி, மிளகா வத்தல், புளி, எள்ளு, எள்ளு வெள்ளை எள்ளு வேணாலும் எடுத்துக்கலாம், கருப்பு எள்ளு வேணாலும் எடுத்துக்கலாம், அவ அவ இஷ்டம். எள்ளு எடுத்துட்டேன்னா இந்த மாதிரி கரண்டியில் ஒரு கரண்டி, ஏதாவது ஒரு 50 கிராம் அளவுக்கு எள்ளு எடுத்துக்கோங்க. இந்த மெஷர்மெண்ட்டுக்கு எள்ளு தேவை அப்படின்னா எள்ளு, மிளகா வத்தல், இந்த மிளகா வத்தல் சாரி, எள்ளும் புளியும் நம்ம ஆப்ஷன் தான். அது வந்து தேவையான அளவு புளி வந்து ஒரு 25 கிராம் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. புளியை நல்லா தணலில் சுட்டுக்கலாம், இல்லை வெறும் இலுப்பச்சட்டியில் வறுத்துக்கலாம். எல்லாத்தையுமே ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். எள்ளு எல்லாத்தையும் கல் உப்பு போட்டுக்கோங்க. மிளகா வத்தல் மட்டும் எண்ணெயை விட்டு வறுத்துண்டு பெருங்காயம் கட்டி, பெருங்காயம் வந்து நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய தூள் எடுத்துக்கோங்க. இல்லை கட்டியாக எடுத்துட்டேன்னா 2 கொட்டைப்பாக்கு அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த மிளகா வத்தலோட இந்த பெருங்காயத்தையும் வறுத்து எல்லாத்தையும் ஒன்றா பொடி பண்ணிட்டு கலக்கும் போது நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ கலந்துட்டு, வெல்லமும் ஆப்ஷன் தான், இதெல்லாம் கலந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்க. மிளகா பொடி ரொம்ப சூப்பராக ரொம்ப நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.